எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? மேச ராசி நேயர்களே, காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி இந்த மேச ராசி. மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா இந்த காணொலியில இப்ப பார்த்துட்டு இருக்கிறோங்க. மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்க ராசிக்கு அதிபதி. சரிங்களா? அப்போ உங்க ராசிக்கு அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு 6வது பாவகத்துல இருக்கிறார். கன்னி ராசியில இப்ப இருக்கிறார். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இன்னைக்கு செவ்வாய் பகவான் 6வது பாவகத்துல உட்காந்து பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து அதாவது எப்படி சொல்லணும்னா தொழில் இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா பொதுவா பார்த்தீங்கன்னா தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம். அப்ப அடிமை தொழில் அப்படின்னா சம்பளம் வாங்குறவங்களுக்கு 6ஆம் இடம் பொதுவாக நல்லா இருக்கணும். அதே மாதிரி சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு மேக்சிமம் 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப இன்னைக்கு 6ஆம் இடத்துல, ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் 6வது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா, அதாவது இந்த ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே அதாவது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாம, ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லாம, இன்னைக்கு மாடு மாதிரி நான் உழைக்கிறேங்க, ஆனா மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்க பாவகத்துக்கு அதிபதி 6வது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப பொதுவா நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேன், எனக்கு மதிப்பில்லைன்னு சொன்னாலும் சரி, எனக்கு சரியான ஒரு சம்பளம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, அது போக என் டேலண்ட் என் திறமையெல்லாம் அவங்களுக்கு தான் யூஸ் ஆக தவிர எனக்கு எந்த ஒரு பலன் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்லைங்க அதாவதுன்றது நான் தான் அந்த இடத்துல எல்லாமே, ஆனா அப்படி இருந்தும் எனக்கு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த இடத்துல இல்லை இப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதத்துல ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது, ரெண்டாம் இடம் சொல்றது என்னன்னு பார்த்தா தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் பொதுவா பார்த்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கே அதிபதி யாரு அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் தான். அப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து மூணாவது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறார். மூணாவது வீடுன்னு சொல்றது யாருடைய வீடுனா அதாவது புதன் பகவானுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த ஆவணி மாதம் 4ஆம் தேதி நைட்டு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துல தான் இருப்பார். அப்ப எப்படி யாருக்கு நல்லா இருக்குன்னா குறிப்பா மேச ராசியில பிறந்த பெண்களுக்கு இது சூப்பரா இருக்கும். அதாவதுன்றது வந்து நான் ஒரு வேலை செய்யறேங்க, இல்லை எனக்கு வீட்டுக்காருக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன், பொதுவாகவே பார்த்தா நான் ஒரு விஷயத்தை நான் செய்யலாம்னு இருக்கேன், இப்படி எல்லாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா குறிப்பா ஒரு பெண்களுக்கு ஒரு 4 தேதி வரைக்குமே ரொம்ப தைரியத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி குருவும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் சேர்க்கையா இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது கணவனுடைய வேலைக்கு மனைவி சப்போர்ட்டா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த தொழிலெல்லாம் இந்த 4 தேதிக்குள்ளார இந்த ஆல்ட்ரேஷன் பண்றது, புதுப்பிக்கிறது, ஏதாவது தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செய்யலாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் 4 தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா 4 தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி அன்னைக்கு மூணாவது பாவகத்துல இருக்கிற சுக்கிர பகவான் நாலாவது பாவகத்துக்கு போயிடுவார். நாலாவது பாவகம் அப்படின்னா சுகஸ்தானம். அப்ப என்ன பண்ணுவாரு, இந்த உடல் ஆரோக்கியம். இப்ப மேக்சிமம் மேச ராசியில பிறந்த பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அடிவயிறு பிரச்சனை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த 5ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த 30ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து நாலாவது பாவகத்தில் இருப்பாரு. அடுத்தது என்ன பண்ணிருவாருன்னா நாலாவது பாவகத்திலிருந்து அஞ்சாவது பாவகத்துக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிருவாரு. சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி வரைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். அடுத்தது 5ஆம் தேதியிலிருந்து அதாவது வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மூணாவது பாவகத்துக்கும் ஆறாவது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்ப பொதுவா உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறார்.
அப்ப இந்த 4ஆம் இடம் சொல்றது வந்து மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்துல இருக்கிறார். தன் தாய் வீட்டிலேயே புதன் பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா இந்த 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம் மட்டுமே கிடையாது. வீடு, சொத்து, மண்மனை, இந்த மாதிரி இடத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான் 4ஆம் இடம். இப்ப இந்த சொத்து, மண்மனை, பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாமா, புதுப்பிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, ஏதாவது மாத்தி அமைக்கலாமா, இல்லை ஏதாவது கிரையம் பண்ணலாமா, இல்லை பூர்வ சொத்துக்களை வந்து சேருமா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 14 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் தன் தாய் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் சிம்ம ராசிக்கு போயிடுவார். அப்ப சிம்ம ராசிக்கு போகும்போது என்ன பண்ணுவாரு? சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவானும் புதன் பகவானும் ரெண்டு பேரும் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்ப அந்த யோகம் ஏற்படுறதுனால பாத்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த வெளிநாடு போலான்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இன்னைக்கு வெளி மாநிலம் போகணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி அயல்நாட்டு பயணம், சுய தொழிலுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஏன்னா 4 விஷயங்கள் வந்து அந்த புதன் ஆதித்ய யோகத்துல செய்யலாம். வெளிநாடு பயணம் முயற்சி எடுக்கலாம், அதே மாதிரி வெளி மாநில முயற்சி எடுக்கலாம், சுய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி எடுக்கலாம், லோனு, டாக்குமெண்ட், பணம், இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பண விஷயங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த 14 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு முயற்சி எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் பாவகத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறார். பாத்தீங்களா? மிகப்பெரிய ஒரு பலம். மேக்சிமம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். சூரியன் தான் மாத கிரகம். மாத ராசி பலன் யாரோ அடிப்படையில பாக்குறோம்னா சூரியனோட அடிப்படையில தான் பாக்குறோம். அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் 12 மாதம் 12 ராசி கட்டத்தில் இருப்பார். ஆனா இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல வந்து உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு நல்ல பிரகாசமான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சூரியன் தான். அதே மாதிரி தன் சொந்த வீட்டிலேயே வந்து உட்கார்றாரு. அப்ப சூப்பரான ஒரு வாய்ப்பு இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு பிரகாசமான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல புத்திரஸ்தானத்துல மட்டும் பிரச்சனை இல்லை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாசம் புத்திர பாக்கியங்கள் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்கன்னா குரு பகவான் 9வது பாவகத்துக்கும் 12வது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்ப 3வது பாவகத்துல உட்கார்ந்திருக்கிறார், தைரிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். இப்ப இந்த நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா இந்த வண்டி எடுக்கலாமா, கார் வாங்கலாமா, வீடு புதுப்பிக்கலாமா, கல்யாணத்துக்கு உண்டான முயற்சி எடுக்கலாமா, இல்ல இந்த காதல் கல்யாண விவகாரம் எல்லாம் செட் ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தைரிய குருவா இருக்கிறதுனால உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நிச்சயமா அதுக்குண்டான பலன்கள் நீங்க தேட வேண்டாம், உங்களை தேடியே அதுவே வரும். ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இடம் பெயர்ச்சி ஆவார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு குரு பகவான் வந்து மாறல. பொதுவாகவே 3ஆம் இடத்துலதான் குரு இருக்கார். அது தைரியஸ்தானத்துல குரு இருக்கார். காதல் கல்யாணம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண வரன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு உங்க ஜாதகம் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்ததுனாலும் இன்னைக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சிகள், ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து தொழில், ரெண்டாவது வந்து பார்த்தா திருமணம், குழந்தை பாக்கியம், ஆயில், இது நாலுமே பார்த்தா அவங்க அவங்க இண்டிவிஜுவலான ஜாதகத்துல தான் தெரியும் இல்லைங்களா? ஆனா இருந்தாலும் உங்களுக்கு தைரிய குருவா இருக்கிறதுனால நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு ஒன்னாச்சுங்களா. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து இப்ப விரைய சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரை சனியிலே விரைய சனி நடக்குது. அதனால அது வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். அதனால அதை பத்தி நம்ம ரொம்பவும் நம்ம வந்து என்கொயரி பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு விரையச்சனி இருந்தாலும் ஆனா உங்களுக்கு ஜூலை மாசம் 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் இப்ப வக்கரத்துல போயிருக்கிறதுனால கண்டிப்பா இந்த 4.5 மாசம் மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு கேப், ஒரு வாய்ப்பு சரிங்களா கொடுத்திருக்கிறாரு. நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா, ஏன்னா இப்ப வந்து வக்கரம் அப்படின்னா ரிவேர்ஸ்ல போறது, அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது இல்லையா? அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்க ஜாதகத்துல தேடுங்க, உங்களுக்கு என்ன பண்ணனா நல்லா இருக்கும், என்ன பண்ணக்கூடாது, அது நீங்க தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடியது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால பொதுவா ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீகத்தை அந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சொந்த பந்தத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்க ஜாதகத்துல மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஓரளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு அந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். ஓரளவுக்கு நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சம கேதுவா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்துட்டுனா மனசுக்குள்ளார 1000 கேள்விகள் இருந்தாலும் 1000 குழப்பங்கள் இருந்தாலும் லாபஸ்தானத்துல ராகு பஞ்சம கேதுவா இருக்கிறதுனால 80% மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமா வளர்ச்சி மட்டும்தான் நல்லா இருக்குது. ஒரே ஒரு பிரச்சனையா இருந்தது உங்களுக்கு என்னன்னா 7.5 மட்டும்தான். அந்த 7.5 கூட உங்களுக்கு இப்ப வக்கரத்துல போயிட்டதுனால நீங்க பயப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாசமாக அமைஞ்சிருக்குது. நிச்சயமா முயற்சி எடுங்க, அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.